கடைசி நேரத்தில் பத்து பத்தாயிரம் பெண்களுக்கு கொடுத்தது, இதெல்லாம் ஒரு காரணம் இருக்குது. இப்போ விசாரித்த வரைக்கும் அந்த நிதிஷ்குமார் பேரை கெடுத்துக்கல கடந்த ஆட்சி காலங்களில். அது ஒன்று. அவர் சொன்ன மாதிரி ர அருமை சகோதரர் ராகுல் சொன்ன மாதிரி அறுபது எழுபது லட்சம் வாக்காளர்களை வெளியேற்றுறது, அது இந்த இப்போ எஸ்ஐஆர் சிறப்பு சீர்திருத்தம், இதெல்லாம் யோசிக்க வேண்டியது இருக்குல்ல. அதனால் பீகாரில் வெற்றி தோல்வி அது நமக்கு ஒன்றும் இல்லை.
தமிழ்நாட்டில் அதோட தாக்கம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அடுத்த ஆண்டு தேர்தல்.
இன்னும் நாலஞ்சு மாதம் தானே இருக்குது. தாக்கமாக ஆக்கமானு பார்த்துருவோம், பொறுத்து பார்த்துருவோம். வேறு ஏதாவது கேளுங்க.
பிரசாத் கிஷோர் இப்போ அங்கே தேர்தலில் ஃபுல்லாக பூ பூஜ்ஜியமாக இருக்கார். அதாவது அவர் இங்கே பல்வேறு கட்ட ஆலோசனை வழங்கினவர் பீகாரில் போயிட்டு ஏற்றுக்கல மக்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து.
கருத்துகள் வேறு, களப்பணி வேறு. நீங்கள் கத்தரிக்காய் சுரக்காய்னு தாளில் எழுதி சொல்கிறது வேறு. சுரக்காய் இப்படி தான் இருக்கும், கத்தரிக்காய் இப்படி தான் இருக்கும், பூசணிக்காய் இப்படி தான் இருக்கும்னு நிலத்தில் இறங்கி விதையை போட்டு வளர்த்து அதை விளைய வச்சு பறிக்கிறது வேறு. அதனால் களப்பணிங்கிறது அது வேறு. அது சோகால்டு இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளுக்கு வந்து அது சரியாக வராது. அது அதனால் அதை இவ்வளோ தூரம் அவர் நின்னதே பெருசு. அவர் முதல்ல இரநூத்தி நாற்பத்தி மூணு பேரே அவரை நிறுத்த முடியல. அது நிறுத்தினதுலேயே மூணு பேர் பாரதிய ஜனதாவுக்கு போய் மேடையில் போய் ஏறிடுறான். இது மாதிரி அதை ஓவைசியாக அஞ்சு இடம் வந்துட்டாப்புல, இவரால் அதுவும் முடியல அப்படின்னா அது அதான் உங்களுக்கு சொல்கிறேன், திருப்பி திருப்பி களம் வேறு கருத்து வேறு, அது ரெண்டையும் ஒப்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது.
இல்லை, இப்போ தமிழகத்திலையும் அதே நிலை தான் புதிதாக கட்சி ஆரம்பித்தவர்களுக்கு ஏற்படும் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு.
அதெல்லாம் நீங்கள் அது உங்களை மாதிரி கருத்தாளர்கள், இந்த என்ன சொல்கிறது அரசியல் விமர்சகர்கள் வேலை, எங்கள் வேலை அது இல்லை. அதனால் நான் அதில் கருத்து சொல்ல விரும்பலை.
காங்கிரஸ் படுதோல்வி அடைஞ்சிருக்கேன் சார். காங்கிரஸ் வந்து ரொம்ப மிக மோசமான ஒரு தோல்வி அங்கே தலைவருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க
காங்கிரஸ் மாபெரும் வெற்றி அடையணும்னு விரும்புறீங்களா?
சார்? நீங்கள் விரும்புறீங்களா அப்பனா?
நான் காங்கிரஸ்னு ஒரு கட்சியவே அழித்து ஒழிக்கிறதுக்காக களத்துக்கு வந்த மகன். என் இனத்தை அழித்தது, என் இனத்தின் விடுதலை கனவை அழித்தது, கச்சத்தீவை தாந்தோன்றித்தனமாக எடுத்து கொடுத்து என் மீனவன் வாழ்வுரிமையை பறித்தது, பத்து லட்சம் பேரை ஒரே ராத்திரியில் நாடற்றவனாக இறக்கி விட்டது. இங்கே ராஜீவ் ஜெயவர்தனை ஒப்பந்தத்தில் எங்கள் இனத்தின் விடுதலை கனவை அழித்து நாசமாக்கியது. எனக்கு இருக்கிற வலியும் வன்மமும் உலகத்தில் எவன்கிட்டையும் சொல்ல முடியாது, புரியுதா? காங்கிரஸை ஒழிக்கிறதுக்காக தான் இந்த களத்துக்கு வந்தோம். என்னைக்கு என் தாத்தா காமராஜர் செத்தானோ அன்னைக்கே காங்கிரஸ் இந்த நேரத்தில் இருக்கிறது கம்மி.
தமிழகத்திலையும் அதே நிலை தான் ஏற்படுமா காங்கிரஸ்?
என்ன இருக்கு காங்கிரஸ்? நான் நான் இருக்கிற மாதிரி தனிச்சு
சொல்லிட்டேன். நான் பிடிச்சிருந்தேன்னா பிரச்சனை இல்லை. ம்.
நாங்கள் விடுதலைக்கு போராடுறோம்.
இருபது ஆண்டு கால கட்சி அதெல்லாம் சொல்லுவாங்க. திராவிட கட்சிகளின் தோளில் ஏறிக்கிட்டு அது வசதியாக பாதுகாப்பாக பயணம் செய்யும். அது பிஜேபியும் சரி, அது காங்கிரஸும் சரி. இந்த நிலத்தில் காங்கிரஸ் பிஜேபிக்கு வேலை என்ன? நீங்கள் சொல்லுங்கள். இந்த மண்ணின் மகனா பிஜேபி காங்கிரஸ் இந்த நிலத்திற்கு இந்த நாட்டிற்கு இதுக்காக தேவைன்னு சொல்லுங்கள், நம்ம ஆதரிப்போம். இந்த உரிமைக்காக நமக்காக நிற்கும் அப்படி ஏதாவது சொல்லுங்கள். பிஜேபி சாமி கும்பிட்றது எப்படின்னு சொல்லும். உலகத்துக்கு சொல்லி கொடுத்தவன் நான். நீ கும்பிடுற சாமியே உனக்கு இரவல் கொடுத்தவன் நான். நீ எனக்கு சாமி கும்பிட்றது சொல்லித் தரப்போறியா சொல்லுங்க. அதனால் தேசப்பற்ற போதிக்கும். இந்த தேசமே என்னது? செக்கிழுத்தவன் தூக்குல தொங்கினவனை விட நீ இந்த தேசப்பற்ற எனக்கு சொல்லித்தரப்போறிய சொல்லுங்கள். அதனால் இவங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? நீங்கள் காவிரி நதிநீருக்கு நிற்பியா, இல்லை கச்சத்தீவு மீட்புக்கு நிற்பியா, இல்லை முல்லை பேரியாற்று உரிமைக்கு நிற்பியா, என் மொழி செத்து போச்சு மீட்க வருவியா? எதுக்கு வருவ? என் நிலத்தின் வளத்தை சுரண்ட வருவ, என் வரியை எடுத்துகிட்டு போக வருவ, என்னோடய வாக்கை பறிக்க வருவ, வேற எதுக்கு வருவ? உனக்கு என்ன இருக்குது இந்த நிலத்தில் சொல்லுங்கள். அதனால் எதுக்காக இந்த கட்சிங்கன்னு கட்சின்னு சொல்லுங்கள். காங்கிரஸ் பிஜேபி காவிரி நதிநீர் உரிமையில் எனக்காக பேசுமா? கச்சத்தீவு மீட்பு கொடுத்தது கொடுத்தது தான், எடுக்க வேண்டுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைன்னு ரெண்டு கட்சியும் ஒரே மாதிரி பேசும். பேசுமா பேசாத? ஜிஎஸ்டியை விதித்தது இவன், நிறைவேற்றினது அவர். நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ், செயல்படுத்தினது இவர். என்ஐஏ என்ஆர்சி கொண்டு வந்தது இவங்க, செயல்படுத்தினது அவங்க. வேற அவன் பாபர் மசூதியை இடிப்பான், இவன் இடிக்க அனுமதிப்பான். அவன் அடிக்கல் நாட்டி கோயில் கட்டுவான், இவன் கங்க்ராச்சுலேஷன் பான். ரெண்டு பேருக்கு என்ன வேறுபாடு கண்டீங்க?
தேசிய கட்சிகள் இருக்கக்கூடாதுன்றீங்களா நீங்கள்?
எந்த மாநிலத்துக்கும் தேவையில்லைன்றேன். இருந்து என்ன பண்ணுச்சுன்னு சொல்லுங்கள். தனியார் முதலாளிகளுக்கு தரகு வேலை பார்த்ததை தவிர வேற அந்த கட்சிகளின் சாதனை ஒன்று சொல்லுங்கள் பார்ப்போம். அரசு பொதுத்துறை அப்படின்னு என்ன இருக்குது? அரசு பொதுத்துறை நிறுவனம் அப்படின்னு என்ன இருக்குது? இந்த விண்ணூர்தி நிலை இருக்கா? சரி, விண்ணூர்தி யாருது? யாருது சொல்லுது? கல்வி இருக்கா உனக்கிட்ட? மருத்துவம் இருக்கா? சாலை ஓடுதல் பராமரித்தல், மின் உற்பத்தி விநியோகம், Adani port, Adani farming, Adani airport, Adani மின் உற்பத்தி. அப்போ நீ என்ன பண்ணுவ? கமிஷனை வாங்கிட்டு கையெழுத்து போட்டு புரோக்கர் வேலை வைப்ப. வேற என்ன வேலை வைப்ப? நீங்கள் தலைவர்களா தரகர்களா? பதில் வச்சிருக்கீங்களா சொல்லுங்க.
ஆனா அடுத்த
தமிழகத்திலையும் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வந்து ஆட்சி அமைக்கும்னு பிரதமர் மோடி நேற்று பேசியிருக்காரு.
பார்ப்போம் பார்ப்போம்.
ஆனா அடுத்த ஆண்டு தேர்தல் வருது. எல்லா கட்சிகளுமே தேர்தல் பிரச்சாரம் பயணங்கள் இருக்காங்க. நீங்க தண்ணீர் மாநாடு இந்த மாதிரி தேர்தல் பிரச்சாரமா கருதலாமா, இல்ல இது எப்படி எடுத்துக்கலாம்?
இப்போ நீங்கள் தண்ணி குடிச்சீங்களா இல்லையா? காலையிலேருந்து வீட்டுக்கு போய் குடிப்பீங்களா இல்லையா? அதனால தான் தண்ணி இருக்கு மாநாடு.
ஆனா எஸ்ஐஆருக்கு எதிரான போராட்டம் வலு வலுவடையுது.
ஆ நாளைக்கு என்ன?
நாளைக்கு வந்து தமிழக வெற்றி சார்பாக தமிழகம்
அது இல்லை, நான் பதினேழாம் தேதி போகிறேன்.
சார், பீகார் தேர்தல் வெற்றிக்கு எஸ்ஐஆர் தான் காரணம்னு சொல்லி சொல்கிறாங்களே சார்.
நானும் அதான் நினைக்கிறேன். அது ஒரு கா அது ஒரு பெரிய காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதை ராகுல் திரும்ப திரும்ப சொல்கிறாரு, அறுபது எழுபது லட்சம் வாக்கை இது பண்ணிட்டாங்கன்னு. எனக்கு என்ன ஆச்சோன்னா, இப்போது பீகாரில் எங்கள் அப்பா அம்மாவுக்கு வாக்குரிமை இருந்தால் இங்கே எடுத்துக்கலாங்கிறீங்க. ஆனால் எனக்கு பதிமூணு கேள்விகளை கேட்குறீங்க, இந்த பதிமூணு இதை நிறைவு பூர்த்தி செஞ்சு கொடுக்கணுங்கிறீங்க. இப்போ என் அம்மா எங்கள் ஊரில் இருக்கா, எங்கள் அப்பா இல்லை இறந்துட்டார். நான் எங்கள் அப்பாவோட இறப்பு சான்றிதழ் வச்சுருக்கேன்ல, ஒரு வாக்கை நீக்கி விட வேண்டியது என்ன? இதுக்கு சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்ன? போலி வாக்காளர் இருக்கிறாங்கன்னு பேசுகிறீங்க, எப்போ கண்டுபிடிச்சிய? நேத்தா? நேற்று தான் போலி வாக்காளர் வந்திருக்கானா? சரி, நம்ம எல்லோரும் இப்படி பேசுவோம். ஒரு வாக்காளரில் ஒரு திருத்தம் கொண்டு வரணும்னா ஒரு வருஷமாக என்ன பண்ணிகிட்டு இருந்த? ஒரு ஒரு ஆண்டு இருக்கும்போதே இந்த வேலையை ஆரம்பித்து இதெல்லாம் சரி சரி பண்ணிவிட்டு சரி வெளியிட்டு உங்கள் வாக்கு விடுபட்டுருந்துச்சுன்னா மறுபடியும் உங்கள் வாக்கை பதிவு செய்கிறதுக்கு விண்ணப்பிங்க அப்படின்னு ஒரு கால அளவு கொடுக்கணும்ல. நீ இப்போ நவம்பர் ஆயிடுச்சு, டிசம்பர் ஜனவரி பிப்ரவரியில் வாக்கு தேர்தலை அறிவிச்சிருவ. பிப்ரவரி ஏழாம் தேதி தான் அந்த வாக்காளரை சரி பார்த்துட்டு வெளியிடுவோன்ற. ஒரு வேளை என் வாக்கு விடுபட்டு போச்சுன்னா நான் வாக்கை மறுபடியும் புதுப்பிச்சு என் வாக்கு உரிமையை பெறுறதுக்குள்ளே தேர்தல் வந்துடும். அப்போ உனக்கு சேட்டை தானே. இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்த நீ? என்ன பண்ணிட்டு இருந்த? செத்து போனவன் யாருன்னு உனக்கிட்ட இது இல்லை, டெத்து சர்டிஃபிகேட் வாங்கலை. நீ போய் வாக்காளர் தெரியாமல் தான் இருந்த இவ்வளோ நாள். சொல்லுங்கள், நாலாயிரத்தி ஐநூறு வாக்காளர்கள் கொளத்தூரில் இருக்கிறாங்கன்னு அம்மா நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க. இப்போ நாலாயிரத்தி ஐநூறு போலி வாக்காளர் வாக்கு செலுத்தி தான் வென்றிருக்கேன். நீங்கள் அதனால் நீங்கள் உங்கள் வெற்றி செல்லாதுன்னு சொல்ல தயாராக இருக்கீங்களா? நாலரை ஆண்டு முடிஞ்சு பதவி முடிஞ்சு இப்போ அடுத்து தேர்தலை சந்திக்க போகிறாரு. இப்போ தான் போலி வாக்காளர் இருக்கிறான்னு சொல்ல வரீங்க. உங்களையெல்லாம் என்ன பண்ணலாம்னு சொல்லுங்கள். இல்லை, உங்களுக்கு பொழுது போகலைன்னா இந்த மாதிரி எங்களை வச்சு விளையாடுவீங்க. பெரிய பெரிய அறிஞனே சொல்கிறான், தமிழ்நாட்டு முதல்வரே சொல்கிறாரு, இந்த பதிமூணு இதையும் பூர்த்தி செய்கிறதுக்கு படித்தவங்களாலே முடியாதுன்னு. அப்போ எங்கள் ஆத்தாள் அப்போ என்ன பண்ணுவேன்? எங்கள் அம்மாட்ட போய் உங்கள் அப்பா அம்மா வாக்குச்சீட்டை கொண்டு வாங்கன்னா எப்படி? எண்பத்தி நாலில் எந்த இப்போ எந்த பூத்தில் ஓட்டு போட்டீங்கன்னா, இப்போ நான் ஒரு வாடகை வீட்டில் இருக்கேன். போன தடவை வாடகை வீட்டில் இருக்கும்போது வாக்குரிமையை எடுத்தேன். இப்போ வேட வேறு வீட்டில் இருக்கேன். இனி நான் என் வாக்கு இருக்கான்னு இந்த முகவரியில் போய் சோதிக்க போகும்போது அவன் இல்லைன்றுவான், நீ உடனே தூக்கிட்டு போயிடுவேன். இப்போ என் வாக்கு என்ன ஆகுறது சொல்லுங்கள்?
அதிமுக ஆதரிக்கிறானே.
அதிமுக ஆதரிக்கிறது அது கூட்டணி எஜமா எஜமா கொண்டு வர்றாரு. அப்போ கூட
எஸ்ஐஆர் படிவங்களை திமுகவினரே போய் கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு.
திமுக வந்து அது என்ன செய்யுதுன்னா, எதுக்கிற மாதிரி இப்போ புதிய கல்விக்குழு எதுக்கிற மாதிரி எதிர்த்துட்டு வேறு பேரில் நிறைவேற்றுற மாதிரி எதிர்த்தனா அவசரமாக சட்டசபையை கூப்பிட்டு இந்தந்த காரணத்துக்கு எதுக்கிறது ஏற்க முடியாதுன்னு சொல்லணும்ல. அதை விட்டுவிட்டு நீங்கள் பிஎல்ஓ அந்த பூத் லெவல் ஆஃபீஸர் போட்டது யார்? நீங்கள் ஆஃபீஸர்லாம் யார்? ஹெல்த்து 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 லேபர் அப்படின்னா யாருன்னு நினைக்கிறீங்க? கொசு மருந்து அடிக்கிற ஆள், இந்த சத்துணவில் அங்கன்வாடியில் வேலை செய்கிற அம்மா, இந்த சத்துணவு வேலை செய்கிற அம்மா, இவங்கெல்லாம் எப்படி அதை இது செய்வாங்க சொல்லுங்கள்?
இதெல்லாம் வந்து நியமித்தது நீங்கள், கூடவே உங்கள் ஆள் போய் இது இது நான் ஒரு வேளை அந்த கட்சியில் என் தலைவர் படமும் என் படமும் அந்த வீட்டில் இருந்துச்சுன்னா பூரா ஓட்டையும் தூக்கிட்டு போவான். போவானா இல்லையா சொல்லுங்கள்? சொல்லுவல்ல. ஒரு வேளை போகும்போது தம்பி விஜய் படம் இருக்குன்னா இவன் இவன் நமக்கு இல்லையா ஓட்டு தூக்கி விட்டு போயிட்டான்னா என்ன பண்ணுவீங்க? இல்லை கிறித்தவர் இஸ்லாமியர் ஓட்டு தான் அதிகமாக இஸ்லாமியர் ஓட்டு தான் தூக்கி விடப்பட்டிருக்குன்னு பீகாரில் சொல்கிறான். இப்போ இங்கே தூக்கி விடுமா விடாத பிஜேபி? தூக்கி விடுங்கிறதுக்கு சொல்கிறேன். ஓகி புயலில் இரநூறு பேருக்கு மேலே கடலில் போய் ஞாயிறு கோயிலில் இறந்து போனாங்க கன்னியாகுமரியில். நாங்கள் பெரும் போராட்டம் போகிறோன்னா உடலையாவது எடுத்து கொடுங்கன்னு. அப்போது இந்த விண்ணூர்தியில் சர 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 சரன்னு வித்த காட்டுச்சுல்ல இந்த ஒரு இதில், அது மாதிரி எத்தனை விண்ணூர்தி வச்சுருக்குது, எவ்வளவு போர்க்கப்பல் வச்சுருக்குது, எடுத்துக்கிட்டு வந்து இந்த உடலே அது கொடுக்கலாம்ல. சனம் கேட்டுச்சு, செத்து போயிட்டான் பிள்ளைய அடக்கமாவது பண்ணிக்கிறோம்னு தரலை. ஆனால் அவ்வளவும் கிறித்தவ மீனவன்ட்டு இந்த தேர்தலை நமக்கு ஓட்டு போட மாட்டான்ட்டு நாற்பதனாயிரம் வாக்காளரை தூக்கி விட்டுச்சா இல்லையா சொல்லுங்கள்? அதே மாதிரி வேலையை செய்யும். நீங்கள் வேணால் பாருங்கள், செய்யும்.
நான் கடைசி கேள்வினா, தூய்மை பணியாளர்களுக்கு இன்னைக்கு காலையில மூன்று வேளை உணவு திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு.
தேர்தல் ஆணையம் எந்த பதிலுமே சொல்லாம இருக்கிறாங்க.
தொடர்ந்து.
அவர் முடிவு பண்ணிட்டார், தமிழங்க சோத்துக்கு செத்த வயலுக சோறை போடலாம், ஏதாவது கை காசுக்கு சாராயம் செலவு கிளவுக்குன்னு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதும் வாக்கை வாங்கி வென்றலான்னு நினைக்கிறவங்கள. எப்படி இருக்குது பாருங்க. மூணு வேளை சோறை போட்டு சரி பண்ணுறவங்கள. ஆனால் வேலை யாருக்கு தெரியுமா? முதலாளிக்கு வேலை செய்யணும். நான் நான் முதலாளிக்கு வேலை செய்வேன், என் உழைப்பை சுரண்டி அவன் லாபத்தை குவிப்பான். நீ வந்து கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் அவனுக்கு கொடுத்துற, இரநூத்தி எழுபது கோடி அவனுக்கு கொடுத்துட்ற. ஆனால் நான் வேலை செய்வேன், நான் செத்து போயிட்டா பத்து லட்சம் அரசு என் காசில் மக்கள் காசில் கொடுப்பேன், எனக்கு என் மக்கள் காசில் சோறு போடுவேன். ஏன் அவன் என்ன பண்ணுவான் முதலாளி? இந்த மாதிரி நிர்வாகத்தை உலகத்தில் எந்த நாட்டில் செய்ய ஆளை பத்திரிக்கையில் கொழுப்படுத்து ஒருத்தன் சாராயம் காய்ச்சுவேன், இதை கொழுப்படுத்து போய் குடிச்சிட்டு சாவேன், என் காசு எடுத்து பத்து லட்சம் கொடுக்கும். கூட்டத்தில் நெரிசலில் போய் நடிகரை வேடிக்கை பார்க்க போய் சாவேன், என் காசு எடுத்து பத்து லட்சம் கொடுத்துரும். ஆனால் விவசாயி வேலை செய்ய போன இடத்துல இடிதாக்கி என் என் அக்கா தங்கச்சி அஞ்சு பேர் சாவான், காசு கொடுக்காது. நாட்டை பாதுகாக்க போய் இராணுவத்தில் செத்து வருவான், போய் ஒரு மாலை வச்சு ஒரு பத்து லட்சம் அஞ்சு லட்சம் கொடுக்காது குடும்பத்துக்கு. எப்படிப்பட்ட நாடு பார்த்தியல்ல? சரி,
எஸ்ஏஆர் தொடர்பாக தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க. தேர்தல் ஆணையம் எந்த பதிலுமே சொல்லாம இருக்காரு. விளக்கம்.
தேர்தல் ஆணையம் எப்படி சொல்லும்? தேர்தல் ஆணையம் யாருக்கு வேலை செய்யும்? தேர்தல் ஆணைய அதிகாரிகளை நியமித்ததாரு, அப்புறம் யாருக்கு வேலை செய்யும்? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அண்ணன்ட்ட ஒரு கேள்வியை கேட்குறதா சொல்லுங்கள்.